இன்றைக்கு வந்து அவர் கேப்டன் வந்து ரொம்ப நல்லவர் ஆயிட்டார். அந்த அநாகரிக அரசியல் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிறது திரு சீமான் அவர்கள் மட்டும்தான். அதாவது கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய திரு நல்லகண்ணு அவர்களுடைய கால் கட்டவர்களுக்கு விலை பெறுவானா vijayakanth அப்படின்னு சொல்லி ஒரு மேடையில பேசும்போது நாவடக்கம் தேவை. எந்த இடத்திலாவது சட்டசபை மாண்பு குறையும்படி கேப்டன் பேசியிருக்கிறாரா? அதாவது நாம் தமிழர் இயக்கம் எப்படி நடக்கும்? தமிழ்நாடை தனி நாடாக ஆக்க வேண்டும், இதுதான் சீமானுடைய கொள்கையா? வணக்கம், RSA flash media நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு அரசியல் திருப்பங்கள்ல பல்வேறு திருப்பங்கள் நாம பார்த்திருப்போம். அதுல வந்து திரு சீமான் அவர்கள் வந்து இன்னைக்கு நிறைய மேடைகள்ல வந்து எப்படியெல்லாம் வாந்தி எடுக்கிறான்னு தான் பேசுவோம். ஏன்னா அவர் பேசுறது சுத்தமா சரியே கிடையாது. ஏன்னா அவர் பேசுறாரா இல்ல வாந்தி எடுக்கிறாருன்னு தான் நான் கேட்கணும். ஏன்னா அவர் வந்து பெரிய செந்தமிழன் சீமான் அப்படின்லாம் தன்னைத்தானே புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. திரு சாட்டை முருகனை வச்சு பேசிட்டு இருக்காப்புல. நான் என்ன கேட்கிறேன், முதல்ல வந்து நீங்க ஸ்டெடியா பேசுங்க. ஒரு மேடையில பேசும்போது நாவடக்கம் தேவை. எந்த தலைவர்களை வேணாலும் நீங்க விமர்சனம் பண்ணலாம். விமர்சனம் பண்றதுக்கு எல்லாருக்கும் உரிமை உண்டு. அந்த விமர்சனத்தை நீங்க எப்படி பண்றீங்கிறத பொறுத்தா இருக்குது. சும்மா எதுக்கு எடுத்தாலும் வாயில வர மாதிரி அவன்டா இவன்டா எடை பண்ணிடுவேன் அப்படிலாம் பேசுறது வந்து நான் அநாகரிகம். அந்த அநாகரிக அரசியல் இன்னைக்கு பண்ணிட்டு இருக்கிறது திரு சீமான் அவர்கள் மட்டும்தான். அதை வந்து நீங்க எப்படி நீங்க கோர்த்து பார்க்கலாம்னா, இன்றைக்கு வந்து அவர் கேப்டன் வந்து ரொம்ப நல்லவர் ஆயிட்டார். எப்படின்னா, கேப்டனுடைய இறப்புக்கு போயிட்டு வந்து வெளியில வரும்போது திரு சீமான் அவர்கள்ட்ட பேட்டி காணும் போது கேட்கறாங்க, கேப்டனால் வாழ்ந்தவர்கள் எல்லாம் நிறைய பேர்கள், இறந்தவர்கள் அவரால் இறந்தவர்கள் அவரால் கஷ்டப்பட்டவங்க ஒருத்தரை கூட சொல்ல முடியாதுன்னு சொல்றாரு. இதே சீமான் வந்து நீங்க ரீவைண்ட் பண்ணி பாருங்க, பல யூடியூப் சேனல் இருக்கக்கூடிய பேட்டிகளை நீங்க எடுத்து பாருங்க, இல்ல பல சேனல்களோட பேட்டி நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா உங்களை அத்தனை பேருக்குமே புரியும். ஏன் இதை சொல்றேன்னா, அவர் பேசியிருப்பார், அதாவது கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய திரு நல்லகண்ணு அவர்களுடைய கால் கட்டவர்களுக்கு விலை பெறுவானா vijayakanth அப்படின்னு சொல்லி அந்த பெயரையே உச்சரிக்க மாட்டேன் கேப்டன் அப்படின்ற தவிர நான் பேச மாட்டேன். ஏன்னா எனக்கு அவர் பேசினதை சொல்ல வேண்டுங்கிறதுக்காக சொல்றேன். விலை பெறுவானா vijayakanth அப்படின்னு பேசினார். எவ்வளவு பெரிய அவமரியாதை.
விஜயகாந்தை முதலமைச்சராக்க ஒரு கூட்டணி போட்டுக்கிட்டு திர்றான் லூசு பையன், லூசு பயலுக. அந்த கூட்டணிக்குள்ள இருக்கிற நல்ல கண்ணுக்கு கால் கட்ட மயிர் அளவுக்கு பெறுவானடா vijayakanth.
முதலமைச்சர் அப்படிங்கிறத சரியா உச்சரிக்க தெரியுமா அப்படின்னு கேட்டவர் இன்னைக்கு நல்லவர் ஆயிட்டாரா? இது ஒரு மேடை இல்லைங்க, எந்த தலைவர்களை பேசினாலும் அவர் அப்படித்தான் பேசிட்டு இருக்காரு. ஒரு மேடைன்னு இல்லை. திமுக பெட்டி வாங்கிட்டா திமுக நல்லவர் ஆயிடுவாங்க, அவங்க முப்பாட்டம் ஆயிடுவாங்க. அவர் ஒரு மேடையில பேசுவார், முருகபெருமானை வைத்து பேசுவார். அதாவது இந்துக்களுடைய ஏதாவது பிரித்தாள்றது, எந்த இடத்திலும் பிரித்தாளும் கொள்கை தான் இவங்களுக்கு இருக்கு. ஏன்னா அரசியல் பண்ணுவாங்க ஒண்ணு. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த முருகனை வச்சு என்ன பேசுவாங்கன்னா, முருகனை வந்து வேல் குத்துறது வந்து தப்பு, வேல் குத்தக்கூடாது, யாராவது வந்து வேல் குத்துங்கன்னு வந்து முருகன் சொன்னாங்களா? அப்புறம் இன்னொரு பேட்டியில சொல்லுது, முருகனுக்காக வேல் குத்துறது வந்து எங்க தமிழனுடைய மரபடா வீரண்டா அப்படின்னு சொல்லி சிங்க குரல்ல பேசுற மாதிரி பேசி ஒரு பெரிய பில்டப். இந்த பில்டப் எல்லாம் தேவையா?
தமிழ்நாட்டிற்கு நீங்க தேவையே கிடையாதுங்கிற. என்னை பொறுத்தவரை இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளே மிக மிக கேவலமான அரசியல்வாதி நீங்க சீமான் மட்டும் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா பொது மேடையில வந்து நீங்க எவ்வளவு வீரவசனம் வேணா பேசலாங்க, ஆனா வந்து ஒரு மரியாதை கலந்த ஒரு வார்த்தைகள் வரணும் இல்லையா? எந்த தலைவர்களும் தப்பு தப்பா பேசிட்டு, அதாவது இந்த பச்சோந்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பச்சோந்தியும் இந்த சீமானும் ரெண்டும் ஒண்ணுதான். ஏன் தெரியுமா? ஒரு மேடையில பேசும்போது இன்னைக்கு ஒரு இஸ்லாமிய சகோதரோட ஒரு மேடையில பேசும்போது இஸ்லாமிய சகோதரோட வந்து உயர்த்தி பேசுவது, அந்த மேடையை விட்டு கீழிறங்கி ஒரு 2 நாட்கள் கூட ஆகாது இன்னொரு மேடை போட்டு அதுல ஒரு கிறிஸ்தவ சகோதரோட மேடை போட்டு அங்கிருந்து இவரை தப்பா பேசுறது. இது ஒரு பொழப்பு அரசியல். இந்த மாதிரி ஒரு பொழப்பை தேடிதான் இவர் வந்து செந்தமிழன் சீமான் சொல்லி வந்தாரா? இதை போன்றுதான் கேப்டன் சொன்னாரா? புரிந்து கொள்ளணும். இன்னைக்கு வந்து கேப்டன், நாங்களும் கேப்டனை போல நாங்க மிகப்பெரிய நல்லது பண்ணிருக்கோம், அது பண்ணிருக்கோம், இதை பண்ணிருக்கணும், கேப்டனுடைய ஆட்கள்லாம் என்கிட்ட வந்திருக்குன்னு எல்லாம் கூப்பிடுறாங்க இல்லையா? இந்த கூப்பிடுறதுக்கு உங்கள்ட்ட தகுதி இருக்கா? தகுதி இருக்கக்கூடிய தலைவர்கிட்ட மட்டும்தான் கேப்டனுடைய தொண்டர்கள் இருப்பாங்க. அவங்கள மட்டும்தான் தன்னோட அரவணைக்குன்னு நினைப்பாங்க, தன்னுடைய கூட்டணிக்கு வரணும்னு கூட நினைப்பாங்க. சீமானை போன்றவர்களை பக்கத்துல கூட நாங்க போக மாட்டோம். ஏன் போக மாட்டோம்னா அவருக்கு தெரியும் சீமான் எப்படின்னு எங்களுக்கு தெரியும். அது மட்டும் இல்ல, கேப்டனை பத்தி எவ்வளவு எவ்வளவு அவதூறா பேசணுமோ அவ்வளவு அவ்வளவு அவதூறா பேச. அது மட்டுமா, இன்னைக்கு வந்து அவர்களுடைய கட்சி முதல்ல எப்படி நடக்குது, அதாவது நாம் தமிழர் இயக்கம் எப்படி நடக்குது, அதுக்கு முதல்ல அவரை பதில் சொல்ல சொல்லுங்க பாப்போம். நாம் தமிழர் இயக்கம் ஒவ்வொரு தேர்தலும் எப்படி செலவினம் செய்கிறது, இதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. எதை அடிப்படையாக கொண்டு அந்த இயக்கம் வலுவாக இருக்கிறது அப்படின்ட்டு தன்னைத்தானே தம்பட்டை அடித்துக் கொள்றார் இல்லையா? நான் தான் வலுவாக இருக்கிறேன், மூணாவது கட்சி நான் தான், ரெண்டாவது கட்சியா வந்துருவேன், ஆளுங்கட்சியா வந்துருவேன் சொல்லிட்டு இருக்காரு இல்லையா? அந்த ஆளுங்கட்சியான வருவதற்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு முதல்ல கேட்டா சொல்லுவார், நான் தமிழினத்தை உயர்த்த வந்தவனடா, தமிழை நான் தான், வீரநாச்சியார் தெரியுமா, வேலுநாச்சியார் தெரியுமா, அந்த நாச்சியார் தெரியுமா? எங்க வரலாறு தெரிஞ்சா மட்டும் முக்கியம் இல்ல, வாழ்க்கை தெரியணும், மக்களுடைய அடிப்படை தெரியணும், மக்களுடைய கஷ்டங்கள் தெரியணும், மக்களை பற்றி மட்டும் பேசணும். என் வளத்தை மக்கள், என் மக்களுடைய வளத்தை சுரண்டுகிறார்களே, அதெல்லாம் நல்லா பேச தெரியுதுல்ல. அதே நாவு தானே தமிழன் தமிழன் தமிழன். ஓகே, தமிழன் நான் வரவேற்கிறாங்க, ஒத்துக்கிறேன், நானும் ஒரு தமிழன் தான், தமிழை முழுமையாக வரவேற்கிறேன், நான் ஒரு கேப்டனோட விசுவாசி, நானும் வரவேற்கிறேன். ஆனா அதே தமிழன் முதல்ல ஒரு தமிழனாய் பிறப்பதோடு நம்ம ஒரு மனிதனா தான் பிறந்தோம். எல்லா உயிர்களும் ஒரு இனமாக பிறந்திருக்கிறது. நீங்க புரிந்து கொள்ளணும்னா, இப்ப வந்து நம்ம பொதுவே நம்ம உலகத்துல வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு உயிரினங்கள் இருக்குது, கால்நடைகள் இருக்குது, ஜீவ ஜந்துகள் இருக்குது, பச்சை பறவைகள் இருக்குது இல்லையா? எல்லாம் ஒரு இனம்தான். அதுக்காக அந்தந்த இனத்தை சார்ந்து வந்து நம்ம குறிப்பிட்டு தான் பேசி ஆகணும் அப்படின்னு யாராவது சொன்னாங்களா? இல்லையே. முதலில் ஒரு உயிரினம், அதற்கான மரியாதை கொடுக்க வேண்டும். அதுக்கப்புறம் தான் நீங்க இனத்தை பேசுறதுல ரெண்டாவது பேசுறது. இனத்தையே பேசாம நீங்க பண்ண முடியாதா? அரசியல் பண்ண முடியாதா? தமிழை உயர்த்த வந்தவன் நான் தான், தமிழுக்காக உயிர், தமிழ்நாடை தனி நாடாக ஆக்க வேண்டும், இதுதான் சீமானுடைய கொள்கையா? நீங்க எந்த நாட்டுல இருக்கீங்க? இந்தியா என்பது மிகப்பெரிய ஒரு வல்லமை மிக்க நாடு. இந்திய நாட்டில் இருந்து கொண்டு தமிழ்நாட்டை நான் தனியாக பிரித்து சென்று விடுவேன் என்பது அரசியலா? கேவலமான அரசியல்.
இதுக்குள்ள எத்தனை லட்சம் இளைஞர்கள் இருக்காங்க? நான் என்ன கேட்கிறேன், இதுவரைக்கும் இந்தியாவில் இருந்து கொண்டு இந்தியா என்ற ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட்ல, இந்தியாவில இருக்கக்கூடிய சென்ட்ரல் கவர்மெண்ட், அதாவது மத்திய அரசாங்கம், மத்திய அரசால் பலன் பெற்றவர்களே கிடையாதா தமிழ்நாட்டுல? சுத்தமா கிடையாதா? யாருமே கிடையாதா? பெற்றிருக்காங்க, பெறாமல் எல்லாம் யாரும் இல்லை. ஆனா இன்னைக்கு இவர் சொல்லிக்கிட்டு எப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு எதுவும் தரல, எதுவும் தரல. கரெக்டா, கண்டிப்பா நான் இல்லைன்னு சொல்ல, எதையுமே முழுசா தந்திருக்காங்களா? இல்ல. கொஞ்சம் கொஞ்சம் போட்டிருக்காங்களா? ஆமா, ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. அதுக்காக ஒரு நாட்டையே பிரிச்சிருவீங்களா? இப்போ நம்ம அண்ணன் தம்பி இருக்கிறோம், 5 பேர் அண்ணன் தம்பின்னா 5 பேரும் ஒரே மாதிரியா இருப்போம். அண்ணன் சீமானுக்கே எடுத்துப்போம். அண்ணன் சீமானே 5 பேர் இருக்காங்க. சீமானோட அவங்க அண்ணன் தம்பி நிறைய பேர் இருக்காங்க, ஏகப்பட்ட தொம்பிமார்கள் இருக்காங்க. அந்த 5 பேர்ல சீமான மாதிரியே எல்லாரும் இருப்பாங்களா? அவரை மாதிரியே குணாதிசயம் இருப்பாரா? தனிப்பட்ட வாழ்வியல் குறித்து நான் பேச வேண்டியதில்லை. ஏன்னா விஜயலட்சுமியை பற்றி நானே சொல்லணும்னா அவங்களே நிறைய சொல்லிட்டாங்க, ஏகப்பட்டது அவங்களே பேசிட்டாங்க. அப்போ புரிந்து கொள்ளணும், அந்த 5 பேரையும் பல குணங்கள் இருந்தாலும் அந்த 5 பேரையும் அரவணைப்பதில் தான் குடும்பம் இருக்கிறது. அதே போலத்தான் இன்னைக்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, பல்வேறு மாநிலங்கள் நம்முடைய சகோதரர்கள், அவர்களை இனம் மொழியத்து பிரித்து பேசுவீங்களா? அதுதான் உங்களுடைய அரசியல். இதைத்தான் இங்க இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்களை கெடுப்பீங்களா? இதை வந்து நான் பண்ற அரசியல், நான் தான் உத்தமன் அப்படின்னு பேசுவீங்களா? தமிழனுக்கு மரியாதை கொடுங்கப்பா, நான் இல்லைன்னு சொல்லல, தமிழை வணங்குகிறேன், போற்றுகிறேன், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதுக்காக தமிழன் தான் எல்லாத்திலும் உயர்ந்தோம் நானும் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல. தமிழன் தான் நமக்கு நம்முடைய தமிழன் உயர்ந்தோம் நம்ம தோணுது இல்ல. அப்ப அவங்கவங்க மொழிக்கு அவங்கவங்க உயர்ந்தோம்னா தோணும். என் வீட்டுல நான் ராஜா தான், அதே மாதிரி அவங்க வீட்டுல அவங்க ராஜா தானே இருப்பாங்கல்ல. அப்படி யோசிக்கணும். இது எப்படி பார்த்தாலும் அதை பிரிச்சு தமிழன் தான் உயர்ந்தவன், தமிழ்நாட்டை தனியா பிரிச்சிடணும். தமிழ்நாட்டை தனியா பிரிச்சு என்ன பண்ண போறீங்க? தமிழ்நாட்டுக்குள்ள நீ ஒரு அரசாங்கத்தை நீ எப்படி உருவாக்க முடியும்? அதுக்கு இந்திய அரசியல் சட்டத்தின்பால் இடம் இருக்குதா? முதல்ல சட்ட அறிவு இருக்கிறதா மிஸ்டர் சீமான் அவர்களே? சட்ட அறிவு உங்களுக்கு இருக்குதா? அப்படி அரசியல் சாசனத்துல எழுதப்பட்டிருக்கிறதா? அப்படி சட்டத்தின்பால் ஒரு நாட்டை ஒரு மாநில ஒரு நாட்டிலிருந்து ஒரு மாநிலத்தை பிரித்து எடுத்துட்டு போயிட முடியுமா? அவ்வளவு ஈஸியா? அதுக்கான இதெல்லாம் எவ்வளவு ப்ரொசீஜர் இருக்குது, அதெல்லாம் பண்ணிட முடியுமா? நான் வந்தா துப்பாக்கி எடுத்து எல்லாரும் இலங்கை மீனவர்களுக்கெல்லாம் அது பாதுகாப்பு வருவதற்காக நம்மளோட தமிழக மீனவர்களுக்கெல்லாம் துப்பாக்கி தூக்கி கொடுத்துருவேன். ஏங்க நீங்க என்ன சுடக்கூடிய பயிற்சி, கொலை செய்வதற்காக பயிற்சி கொடுக்குறீங்க? தமிழக மக்களை திருத்த வருபவர் அரசியல்வாதி. தமிழக மக்களுக்கு நல்வேறு திட்டங்களை கொடுக்க வருகின்றவர் அரசியல்வாதி, நல்ல தலைவன். தமிழக மக்களுக்கு நன்மைகளை செய்ய சொல்லணும். இப்ப நீ உழைக்கணும், கத்துக்கணும், பாடங்கள் நிறைய இது பண்ணணும், மாணவ மாணவிகள் நல்லா படிக்கணும். இதை செய்கிறவர்கள் அரசியல்வாதி நம்ம சொல்லலாம், நல்ல தலைவன் சொல்லலாம். சின்ன பிள்ளைங்களே இருந்தே நான் துப்பாக்கி கொடுத்து அவங்கள சுட சொல்லுவேன். சுட்டு நீ தூங்கிறியா வீட்டுல?
ஒன்னு ஒரு முதலமைச்சர் ஆக்கிட்டா நீங்க எல்லாம் பண்ணிடுவீங்களா? உங்களால பண்ண முடியுமா? அப்ப அந்த மத்திய அரசு இருக்க அரசியல் சாசனங்கிறது எதுக்கு? சட்ட வரைமுறைகள் என்பது எதுக்கு? எதுக்கு எடுத்தாலும் தப்பு தப்பா பேசிட்டு இருக்காது. இதுதான் சீமானோட அரசியல். ஆனா நீங்க எந்த இடத்துலயாவது பாருங்க, இன்னைக்கு கேப்டன் வந்து கோவக்காரரு அப்படி பேசிடுவார், இப்படி பேசிடுவார், அடிச்சிருவார், சட்டசபையிலே முளைத்தவருப்பா கேப்டன். எந்த இடத்திலாவது சட்டசபை மாண்பு குறையும்படி கேப்டன் பேசி இருக்கிறாரா? நீங்க ரெக்கார்டை எடுத்து பாருங்க, சட்டசபையிலே போய் பாருங்க. கேட்ட கேள்விக்கு பதில் அதை தான் கூறியிருப்பார். நாக்கை துருத்துவது அவருடைய தவறு, அவருடைய தனிப்பட்ட குடும்பத்தை தவறாக பேசினார். அதை அது அது எதிர்பக்கம் போடுவாங்களா? போட மாட்டாங்க. அது ஒரு பக்கம் போயிட்டோம், இருக்கட்டும், அதுக்குள்ள நாம போக வேண்டாம். அதுக்குள்ள போயினா நிறைய அரசியல் பேசலாம். மக்களுக்கு மரியாதை கொடுக்கின்ற அரசியலை சொல்லி கொடுத்தவர் கேப்டன். அப்படிப்பட்ட கேப்டனுடைய வாக்குகளை வாங்குவதற்கு கேப்டனை பற்றி எவ்வளவெல்லாம் அவதூறாக பேச வேண்டுமோ அவ்வளவெல்லாம் அவதூறாக பேசிவிட்டு இன்றைக்கு வந்து கேப்டனுடைய தொண்டர்கள்லாம் எனக்கு வாக்கு செலுத்துங்க, நான் தான் நல்லவன், இடைத்தேர்தலை கேட்கிறாரு. இன்னமும் அடுத்த கேப்டன் நல்லவர் நல்லவர்னு இவர் ஏன் சொல்லிட்டே வர்றாருன்னா, இன்னைக்கு கேப்டன் அவர்கள் இந்த உலகை விட்டு மறைந்து விட்டார், நம்ம அவருடைய வாக்குகளை வாங்கிடலாம். தப்பு கணக்கு போடுறீங்க மிஸ்டர் சீமான். கேப்டனுடைய தொண்டர்கள் ஒன்றும் அப்படி சோரம் போனவங்க கிடையாது. தின்ன உப்புக்கு நந்தியா தான் இருப்பாங்க. கேப்டனால் வளர்க்கப்பட்டவர் எத்தனையோ கோடான கோடி நண்பர்கள் இருக்காங்க. அவங்க எல்லாம் கண்டிப்பா கேப்டனோட தான் இருப்பாங்களே தவிர, இன்றைக்கு வந்து நீங்க திமுகவோட இல்ல வேற இயக்கத்தோட காசு வாங்கிட்டு காசு வாங்கிட்டு பேசுறீங்கல்ல, இந்த மாதிரி இல்ல கேப்டனுடைய தொண்டர்கள். அதெல்லாம் புரிந்துக்கணும். ஏன்னா சீமானை பொறுத்தவரை எனக்கு தெரிந்து இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள்ல மிகப்பெரிய மோசமான அரசியல்வாதி சீமான் தான். ஏன்னா மக்களை வந்து பிரிக்கிறதுல ரொம்ப குயிக்கா இருக்கிறார் அவர். மத்த இப்ப என்ன சொல்றாங்க இல்லையா, மற்ற இயக்கம் கூட இவரு மக்களை பிரிக்கிறதுல எப்படின்னா இனத்தை வச்சு பிரிக்கிறதுல இவர் ரொம்ப குயிக்கா இருக்காரு. அது மட்டும் இல்ல, நிறைய இடங்கள்ல வந்து பெரியார் கொள்கையா அந்த கொள்கை இந்த கொள்கை, நான் எனக்கு கொள்கையெல்லாம் விட்டுருங்கப்பா, முதல்ல மக்களுக்கான திட்டம் என்ன வைத்திருக்கிறோம் அதை சார்ந்த அரசியல் பேசுன்னு சொல்றேன். நான் சீமானுக்கு மட்டும் சொல்ல, நிறைய பேருக்கு அதான் சொல்றேன். இப்போது நான் தேமுதிக மக்களுக்கு நான் சிறந்த கல்வி சமைச்சீர் கல்வி கொடுப்பேன், மக்களுக்கு வந்து உண்ண உணவு உடுக்க உடை இருக்க இருப்பிடம். வரலாற்றுல வந்து இன்னைக்கு பாத்தீங்கன்னா வறுமை கோட்டிற்கு மக்களே இல்லாத நிலையை நாங்க உருவாக்குவோம். அதே மாதிரி அன்னை மொழியா தமிழ் மொழியை காப்போம், பிற மொழிகளும் கற்று தேர்ந்தாதான் நம்ம பல வரலாறு படைக்க முடியும், அதுக்காக நாங்க இது பண்ணுவோம். இந்த மாதிரி நாங்க கொள்கை ரீதியா வைக்கல. அது மாதிரி நிறைய திட்டங்கள் இருக்கு, தேமுதிகவோட திட்டங்கள் இருக்கு. இதே போய் எடுத்து பார்த்தா தெரியும். தேர்தல் மேனிபெஸ்டோல, தேமுதிகவோட தேர்தல் மேனிபெஸ்டோல நீங்க எடுத்து பாருங்க, தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான அனைத்து திட்டங்களும் இருக்குது. திரு சீமான் செய்வாரா? கேப்டனை போன்று திரு சீமான் அவருடைய திட்டம் இருக்கிறதா? இல்ல. பொய் முகம் கொண்டு பேசுகின்றவர் திரு சீமான் அவர்கள். இன்னைக்கு தமிழ்நாட்டுல பொய் முகம் என்று ஒன்று இருக்கிறதுனா அது சீமான் தான். சீமான மாதிரி ஒரு பொய் முகத்தை நீங்க பார்த்திருக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளவு கேவலமான ஒரு இது.
மேடைக்கு மேடைக்கு அது மாதிரி இன்னைக்கு தம்பி விஜய் அரசியல் தொடங்கி நாங்கள் விமர்சனங்கள் ஆயிரம் இருக்கலாங்க, ஆயிரம் விமர்சனங்கள் வரலாம். அவர் வந்து இன்னைக்கு ஒரு அரசியல் இயக்கத்தை தொடங்கிட்டார், ஓகே, அவர் வர்றாரு வரல, மக்கள் ஆதரவு கொடுக்குறாங்க கொடுக்கல, அது ரெண்டாவது. அன்றைக்கு ஒரு பேட்டியில கொடுக்கும்போது சொல்றாரு, அது வந்து தம்பி விஜய், அது என் தம்பி, தம்பி உடையான் படைக்கஞ்சான், உடனே வீரவசனம் பேசிடுவார். அதே தம்பி இன்னைக்கு மேடையில வச்சு வெளுத்துட்டு இருக்காரு. நீ சினிமா டயலாக் பேசாத தம்பி, நான் நெஞ்சில இருந்து பேசுறவன் தம்பி, வீரத்தை நான் வீரமா பேசுறவன் விஜய் பேசிட்டாராம், அதுக்கு இவர் பேசுறாரு. எப்ப முதல்ல மக்களை பற்றி சிந்திங்கப்பா. மக்களை பற்றி சிந்திக்கின்ற அரசியலை செய்யக்கூடிய இயக்கம் தேமுதிக தான்ப்பா இருக்குது. மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தயவு கூர்ந்து மக்களாகிய நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். மக்களை குறித்து, மக்களுடைய திட்டங்களை குறித்து, உங்களுடைய வாழ்வாதாரத்தை குறித்து உங்களுக்கு என்ன தேவை என்ன தேவையில்லை என்பதை சரியாக புரிந்து வைத்திருக்கிற இயக்கம் தேமுதிக மட்டும்தான். ஆனா சீமான் போன்றவர்கள்லாம் அதை பத்தி எல்லாம் அவங்களுக்கு இல்லை. ஏன்னா அவருக்கு தெரியும், சீமானுக்கு தெரியும், நான் வந்து ஒரு எதிர்கட்சியா கூட வர முடியாது, அதனால நான் காசு வாங்குவேன், யார்கிட்ட வாங்கினாலும் நான் அவங்களுக்கு ஆதரவா பேசுவேன். ஏன்னா நீங்க அவருடைய அரசியல் வரலாறு எடுத்து நீங்க பாருங்க, 2011 தேமுதிகவோடு அவரு இணைந்து பணியாற்றினார்னு சொல்றாரு இல்லையா? அப்போ வந்து தேமுதிக அவர் இணைந்து பணியாற்றல, அனைத்து இந்திய அண்ணா திமுக அணியில் இருந்து கொண்டு பணியாற்றினார் என்று சொல்லணும். அவர் ஏன் அந்த தேமுதிகவுல நான் அதிகமா பணியாற்றன்னு சொல்றேன்னா, தேமுதிகவோட வாக்குகளை வாங்குறது அப்படி இல்லை. ஏன்னா அவருடைய எண்ணம் செயல்பாடு அனைத்தும் நீங்க பாத்தீங்கன்னா தேமுதிக வாக்கை பிரிச்சு எனக்கு எடுக்கணும், அதுக்காக தான் அப்படி பேசுறது. 2011 தேமுதிக அனைத்து இந்திய அண்ணா திமுக அணியில இருந்துச்சு, அதோட அவரும் இருந்தாரு, இருந்ததுனால பிரச்சாரத்துக்கு போக வேண்டியிருந்துச்சு. இதனால நான் ரொம்ப உழைச்சேன் கஷ்டப்பட்டேன் அப்படி எல்லாம் சொல்றதில்ல, அதெல்லாம் பிம்பம், அதெல்லாம் நீங்க மக்கள் யாருமே நம்ப வேண்டாம். ஏன்னா அந்த அளவுக்கு திரு சீமான் அவர்களை பொறுத்தவரை மிக மோசமானவர் தான். எனவே என்னை பொறுத்தவரையில என்றைக்கு திரு நல்லகண்ணு அவர்களை வைத்து கேப்டன் அவர்களை வந்து தப்பா பேசினாங்களோ அன்றைக்கே எனக்கு புரிந்துட்டது. அது மட்டும் இல்ல, அவருடைய ஆரம்ப கால சீமானுடைய ஆரம்ப கால பேச்சுக்கும் இன்றைய பேச்சுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு நீங்களே எடுத்து பாருங்க. என்னென்ன பேசுறார் என்ன பேசல. முதல்ல பெரியார் கொள்கை வேண்டும் என்றால் இன்றைக்கு பெரியார் கொள்கை வேண்டாம் என்கிறார். இதுதான் அவருடைய அரசியலா. ஒன்று பெரியார் கொள்கை வேணும் இல்ல வேண்டாம், எதிர்த்துன்னு இல்லையே, அது முதல்ல இருக்கணும் இல்லையா? அப்ப இப்ப மட்டும் எப்படி மாத்திடுறீங்க? இதுதான் அவருடைய நிலைப்பாடு. அவருக்கு எப்பொழுது என்னென்னலாம் தேவைப்படுகிறதோ அதுக்கு தகுந்தாறு உருவங்களை மாற்றிக்கொள்வது திரு சீமானுடைய வரலாறு. அது மாற்றிக்கவே மாட்டாரு. அவருக்கு தேவைன்னா யாரோட வேணாலும் போய் ஒட்டிக்குவார். இதுதான் நடக்க போகுது. ஏன்னா இன்னைக்கு வந்து அவருக்கு என்ன நினைக்கிறாருன்னா, கொஞ்சம் வாக்குகளை வாங்கிட்டோம், இனிமே நம்ம வந்து தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிச்சிடலாம். ஏங்க, கஷ்டப்பட்டு உழைத்து எத்தனையோ சட்டமன்றத்திற்கு, அதாவது எத்தனையோ சட்டமன்ற தொகுதிகளுக்கு சென்று கால்நடையாக சென்று மக்களுடைய வாக்குகளை சேகரிப்பதற்கு மட்டும் இல்ல, மக்களுடைய பிரச்சனைகளை கவனித்து அதை சரியாக பண்படுத்தி அதை முறைப்படுத்தி அங்க இருக்கக்கூடிய மாவட்ட செயலருக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அந்த பிரச்சனைகளை முடித்து செய்வதற்கு, அந்த மக்கள் பிரச்சனையை எடுத்து செல்வதற்கு அவர்களை வழிநடத்தி அப்படியெல்லாம் வளர்த்த ஒரு கேப்டன்.
அவருக்கும் இவருக்கும் இல்லை ஏனி இல்லைங்க. ஒரு இது வச்சா கூட எட்டான்னு சொல்லுவாங்க, சிகரத்தை வச்சா கூட எட்டு இல்ல, சின்ன ஒரு இதை வச்சா கூட எட்டான்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ரொம்ப மோசமான அரசியல்வாதி சீமான். ஏன்னா பக்குவம் இல்லாத அரசியல்வாதினு அன்னைக்கு கேப்டன் சொன்னாங்க நிறைய பேர். என்ன பொறுத்தோட நான் சொல்றேன், பக்குவமே இல்லாத அரசியல்வாதி சீமான் தான். ஏன் இதை சொல்றேன்னா, எப்படி ஒரு அரசியல் பொது மேடை நாகரிகம்னு ஒரு இல்லையா, அவனை நான் அடிச்சிருவேன், இவனை கேப்டன் அவர் பேசிய அரசியலுக்கும் இவர் பேசிய அரசியலுக்கும் வித்தியாசம் இருக்கு. அதாவது ஒரு பொதுமக்கள்கிட்ட நான் துப்பாக்கியை கொடுத்து சுட சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்றது ஒரு அரசியலா? அப்ப நீ யாரு வன்முறை நீ தூண்டுகிறால? வன்முறையை தூண்டுகிறவன் ஒரு அரசியல்வாதியே கிடையாது, ஒரு நல்ல தலைவனே கிடையாது. மக்களை ஒற்றுமைக்குள் கொண்டு வரக்கூடிய ஒரு நல்ல அரசியல்வாதி. அதுக்குள்ள சீமான் வரவே மாட்டார். அது மட்டும் இல்லைங்க, இன்னைக்கு சீமானுடைய பல்வேறு முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், அணி சார்ந்த நிர்வாகிகள், மாநில கழகத்தில் இருக்கக்கூடிய மாநில நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அனைவருமே இன்னைக்கு பல்வேறு வெளியேறி நிறைய பேட்டிகள் கொடுத்திருக்காங்க. அப்படின்னா சீமானால் நாங்கள் ஏகப்பட்ட நஷ்டங்களை அடைந்து விட்டோம், காசுகளை இழந்து விட்டோம், எங்களுடைய சொத்துக்களை இழந்து விட்டோம், என்னுடைய மனைவி மக்களை இழந்து விட்டோம். புரிஞ்சு பாருங்க. இத மாதிரி கேப்டனுடைய தொண்டர்கள் யாராவது சொல்லுவாங்களா? ஆனா இழந்திருக்காங்க, சொல்ல மாட்டாங்க. ஏன் தெரியுமா? கேப்டன் அதை விட 100 மடங்கு இழந்துட்டார். ஆனா திரு சீமான் அவர்களுக்கு அப்படி இல்லை. ஏன்னா அவருக்கு எங்கெங்கெல்லாமோ இருந்து காசு வருதுன்னா பல்வேறு தமிழ் அமைப்புகளிடத்துல இருந்து காசு வருது, இலங்கையில இருந்து காசு பிரிக்கிற, எல்லா இடத்துல இருந்து காசு வாங்குற. இல்லைன்னா உனக்கு எப்படி நிதி வரணும்? ஒரு இயக்கத்தை நடத்தினா ஒரு கட்சி வழி நடத்துங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. அந்த கட்சிக்கு ஒரு மாநாடு போடணுமோ, இல்ல பொதுக்கூட்டம் போடணுமோ, ஒரு நோட்டீஸ் அடிக்கணுமோ, ஒரு விளம்பரப்படுத்த, எதுக்காக இருந்தாலும் இந்த காசு தேவை இருக்கு இல்லையா? காசு இன்னைக்கு இல்லாம இல்ல இது பண்ண முடியாது. அப்ப இதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்றீங்க? என்ன பண்றீங்க யோசிக்கணும் இல்லையா? இதுக்கெல்லாம் நீங்க என்ன பண்றீங்க? இதெல்லாம் நீங்க எதுவுமே பண்ணல. உங்கள் காசுக்காக நீங்கள் ஒரு அரசியலை தொடங்கி விட்டீர்கள் என்பதான் உண்மை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவர் சீமானுடைய அரசியல் வழிமுறை நீங்க பாத்தீங்கன்னா காசு பல்வேறு அமைப்புகள், தமிழ் அமைப்புகள் மூலமாக வந்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த பல இளைஞர்கள், வெளிநாடு வாழ் இளைஞர்கள் வந்து நாம் தமிழர்ல இருந்து கொண்டு அவங்க காசு அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. அவர்களுடைய சொந்த காசுகளை எல்லாம் தன்னுடைய மனைவி மக்களுக்கு கொடுப்பதற்கு பதிலாக இவர்களுக்கு கொடுத்து இன்னைக்கு காசை இழந்து கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் இன்னைக்கு பல்வேறு, நான் சொல்லலைங்க, சீமானுடைய இயக்கத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு மாவட்டத்தினுடைய தலைவர்கள் சொல்றாங்க, மாநில நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சொல்றாங்க. இதை வச்சு அவர் என்ன பண்ணிட போறாரு? அதான் புரிஞ்சுக்கணும் இல்லையா? அவர் சாட்டை திருமுறை யாரு சொல்றாரு, நான் அன்றைக்கு பார்த்த துறை, அன்றைக்கு பார்த்த சீமான் அண்ணன் அவர்கள் வேற, இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிற சீமான் அண்ணன் அவர்கள் வேற, வேற மாதிரியாக இருக்கிறார், வேற வேற மாதிரியாக. சினிமா டயலாக் மாதிரி பேசிட்டா நீங்க என்ன பெரிய வீரமா? கிடையாது.
மக்களை நேசிக்கின்ற தலைவனாக மாற வேண்டும். அப்பொழுதுதான் மக்களோடு நீங்க இருக்க முடியும். அதுக்கு வாய்ப்பே கிடையாது என்பதை கூறி நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.
RSA flash media என்கிற சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுத்து வைங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம லைக் போடுங்க.